முருகன் தனக்கு மாம்பழம் கிடைக்காததுனால தாய் தந்தை கிட்ட கோபிச்சுட்டு முதல்ல வந்து நின்ற தலம்ன்றதுனால பழனிமலை அடிவாரத்துல இருக்கிற திரு ஆவினன்குடி தலமே மூன்றாம் படை வீடு. குழந்தை வேலாயுதர மகாலட்சுமி, கோமாதா, சூரியன், பூமாதேவி, அக்னி இவங்க எல்லாருமே வழிபட்டதுனால இந்த தலம் திரு ஆவினன்குடின்ற பெயர் வந்தது. இங்க முருகன் மயில் மீது அமர்ந்த கோலத்துல காட்சியளிக்கிறாரு. முருகன் குழந்தை வடிவமா இருக்கிறதுனால இவரோட வள்ளி தெய்வானை இல்ல. பழனிக்கு செல்றவங்க முதல்ல திரு ஆவினன்குடியில இருந்து நான்கு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற பெரியாவுடையாரையும் பெரிய நாயகியையும் அடுத்து மலையடிவாரத்துல இருக்கிற திருவாவினன்குடி குழந்தை வேலாயுதரையும் வணங்கணும். அதுக்கப்புறமா மலைக்கோவில்ல தண்டாயுத பாணியை வணங்கணும்ன்றதுதான் ஐதீகம். பழனியில முருகப்பெருமான் மூன்று கோலங்கள்ல அருள் கொடுக்கிறாரு. பெரிய நாயகி கோவில்ல மயில் வாகனம் இல்லாம வள்ளி தெய்வானையோட திருமண கோலத்திலையும், திரு ஆவினன்குடியில மலை மேல அமர்ந்து குழந்தை வடிவிலையும், மலைக்கோவில்ல கையில தண்டத்துடனும் காட்சி கொடுக்கிறாரு. ஒரே தளத்துல இப்படி முருகன் மூன்று கோலங்களையும் தரிசனம் செய்யறது ரொம்பவும் அபூர்வமும் கூட. சிவாலயங்கள்ல ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு சுவாமிக்கு அன்னாபிஷேகம் செய்வாங்க. ஆனா பழனி தளத்துல வித்தியாசமா முருகனுக்கு அன்னாபிஷேகம் செய்யறாங்க. ஆனி மாதம் கேட்டை நட்சத்திரத்துல மலைக்கோவில்ல அருள் கொடுக்கிற தண்டாயுத பாணிக்கு உச்சி காலத்திலையும், ஆனி மூல நட்சத்திரத்துல திரு ஆவினன்குடி குழந்தை வேலாயுதருக்கு சாயரட்சை பூஜையப்போ அன்னாபிஷேகமும் செய்யப்படுது. இதுக்கு அடுத்த ரெண்டு நாட்கள்ல பூராடம் நட்சத்திரத்துல பெரிய நாயகி கோவில்லையும், உத்திராடம் நட்சத்திரத்துல பெரியா உடையார் கோவில்லையும் சிவனுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுது. அருணகிரியார் வேலாயுத சுவாமியை வணங்கி திருப்புகழ் பாடினப்போ முருகன் காட்சி தந்ததோட ஜப மாலையையும் கொடுத்தாரு. இதை அருணகிரிநாதர் திருப்புகழ்லையும் குறிப்பிட்டு பாடியிருக்கிறாரு.